அனைவருக்கும் இனிய வணக்கம். மோசஸ், உளவியல் ஜோதிடர், எல்பி அஸ்ட்ராலஜி வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை பெற போகிறீங்க, இல்லை என்ன மாதிரி நன்மைகளை பெறத்துக்கு நம்ம தயாராகணும், இல்லை நமக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானோட தாக்கத்தால் ஏற்படக்கூடிய விஷயத்தை எப்படி நம்ம கடந்து செல்வது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நன்மைகளை மேன்மைப்படுத்திக்க முடியும். ஏன்னா குரு என்னும் போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஆன்மீகம் சிறப்பாக இருக்கணும்னா குருனாவே நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு உருவம், அதாவது உருக்கு ஒரு ஆயுதம் வேணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணுவாங்க, உருன்னு சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதம் என்பது வேணும். அதாவது ஒரு உருவத்தை செதுக்குவதற்கு ஒரு ஆயுதம் வேணும். அதுக்கு பேர் தான் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இக்கு ப்ளஸ் ஊ போட்டிங்கன்னா கூ வரும். ஸோ அப்போ ஒரு ஆயுத எழுத்து சேரும் போது தான் அந்த உருவத்தை முழுமையாக்க முடியும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா குருவை வந்து நம்ம ஆன்மீகம் சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா, அந்த ஆன்மீகம் அப்படின்னா மட்டும் போதுமா, நம்ம உடம்பை இயக்கணும். இயக்கத்துக்கு வந்து பிராணசக்தி ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அரச மரத்தை வந்து குரு பகவானுடைய அந்த மரங்களில் சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஒரு இனிப்பான விஷயங்கள், நம்ம ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அப்படியே ஒரு இனிப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்னும் போது ஒரு ஆன்மீகத்தில் நமக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி பூரிப்படையுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் இனிப்பு சுவையே வந்து குரு பகவானுடைய சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுக்கு வந்து என்னென்னாக்கா யானையை தான் சொல்லுவாங்க குரு பகவானை, யானை குதிரை சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஹைலி பிராணசக்தி. பார்த்தீங்கன்னா யானை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும், எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குருவை வந்து ஹார்ஸ் பவர், உங்களுக்கு குருவோட தன்மைகள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா you may get அந்த ஹார்ஸ் பவர் வந்து அப்படி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவ் இருக்கிறவங்க எல்லாமே குருவோட தன்மை அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஏன்னா குரு நல்லா இருந்தால் தான் நம்மளோட இயக்கம் நல்லா இருக்கும். உடம்புல உள்ள இயக்கங்கள், அந்த கால் முட்டி ஜவ்வுலாம் சொல்லுவாங்க, கொழுப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதே குரு கொஞ்சம் அதிகமானாலும் பிரச்சனைகளும் வரும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி வருது, இதை எப்படி எதிர்கொள்ளுது, இப்படி இருந்தால் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் உங்களுடைய எந்த பாவகத்தில் இருக்காரோ அதன் அடிப்படையில் தான் அதோட நன்மைகள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் ஆன்மீகம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீக நாட்டம் என்பது எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வரும். மூன்றாம் இடம் வந்து கம்யூனிகேஷன். அப்போ என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றின செய்திகள் வந்து அதிகமாக பரவும், ஆன்மீகத்தும் நிறைய பேசப்படும், எல்லாருக்கிட்டையும் அந்த ஆன்மீக உணர்வு என்பது தூண்டப்படும். அதே போல் என்னன்னாக்கா அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 7ஆம் இடத்தை பார்க்குது, மேலும் பாக்கியத்தை பார்க்குது, மேலும் லாபஸ்தானத்தை பார்க்குது, காலபுருஷ தத்துவத்திற்கு. ஸோ அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அந்த உறவுகள் என்பது நல்ல ஒரு உறவுகள் என்பது எல்லாருக்கிட்டையும் ஏற்படும். அதாவது என்ன, கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா பாக்கியங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா பாக்கியத்தையும் பெற போகிறாங்க. ஸோ இந்த குரு பகவான் என்னன்னாக்கா அனைவருக்கும் அனைத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்க்க போகுது. அதே மாதிரி என்னென்னா லாபம் மன மகிழ்ச்சி என்ற 11ஆம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா எல்லாருக்கிட்டையும் மன மகிழ்ச்சி என்பது பெருகும், அவங்க செய்யக்கூடிய செயல்களில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார். அப்போது அவர் தயாராக இருக்கிறாரு. இதை பெறுறதுக்கு நாம் அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு அதுக்கான குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கும் போது தான், அதுக்கான ஆற்றலை நமக்குள்ளே வளர்த்துக்கும் போது தான் குரு பகவானுடைய கொடுக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க, நம்மளை வந்து பெறத்துக்கான தகுதி நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் வழியாக, ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, இல்லாததை சேர்த்து கொள்வது பேர் தான் பரிகாரம். அப்போது இல்லாத ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கும் போது அந்த குரு பகவானுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் பெருகும், வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குழந்தை பேர் என்பது சிறப்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா குழந்தை பேருக்கு வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த வீரியஸ்தானம் என்னுடைய 3ஆம் இடத்துல தான் குரு பகவான் வர்றாரு. அப்போ என்னென்னாக்கா வீரியம் என்பது எல்லாருக்கிட்டையும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் வாக பொறுத்து அதே சில பேருக்கு வீரிய குறைபாடும் வரக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தைரியம் என்பது குறையும். அப்போ தைரியம் குறையும் போது அந்த இடத்துல ஆன்மீகத்தை நம்ம சேர்க்கும் போது நம்மளுடைய தைரியம் என்பது பேலன்ஸ் ஆகும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் எல்லா நன்மைகளையும் சிறப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளால் பெற முடியும். அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இந்த குரு பகவான் என்னென்ன நன்மைகளை வழங்க போகிறாரு அப்படின்ற பிரகாரமாக
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு 9வது ராசி, அதாவது பாக்கியம்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அனைத்து பாக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டிய ராசி தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு அனைத்து பாக்கியமும் கிடைச்சிரும்.
ஸோ அனைத்து பாக்கியங்களும் இவங்களை தேடியே வரும். ஆனால் இவங்களை தேடி எப்போதும் என்னென்னாக்கா, இந்த தனுசு ராசிக்காரங்க எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த காசு கேட்டு நிறைய பேர் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து பணத்தை தர்மம் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இவங்கக்கிட்ட யாராவது பணம் கேட்டு உதவி கேட்டு வரக்கூடிய நபர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பண உதவி செய்தே ஆகணும். வேறு வழியே இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அது ஆன்மீக விஷயமா இருந்தாலும் மருத்துவ விஷயமா இருந்தாலும், அவன் நல்லவன் கெட்டவன் ஏதோ ஒன்று. ஆனால் தனுசு ராசிக்காரர்கிட்ட பண உதவி கேட்டாங்கன்னா நீங்கள் 10 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா வருங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களை 10 ரூபா உங்களை கேட்டு நீங்களாக போய் கொடுக்கறது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை கேட்டு வரக்கூடிய நபர்கள், அது உங்கள் உறவினராக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கலாம், தெரியாதவனாக இருக்கலாம், ஏதோ ஒரு உதவி கேட்டு வந்தாங்கன்னா கடன் கொடுப்பதை காட்டில் உதவி நல்லா புரியுங்க. கடன் கேட்டு கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் 1 லட்ச ரூபா கடன் கொடுத்தாலும் சரி திருப்பியெல்லாம் வராது. அதையும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க யாராவது கடனை கொடுத்துட்டு திருப்பி வரலெல்லாம் புலம்பக்கூடாது. உதவி, கடன் உதவி கேட்டால் கூட நீங்கள் உதவியாக ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிக்கிங்க. நீங்கள் எவ்வளோ உதவிகள் பண உதவிகள் செய்கிறீங்களோ அதை போல் 1000 மடங்கு உங்களை வந்து சேரும். நான் 1 லட்ச ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா வருமானம்லாம் கேட்கலாம், தாராளமாக கொடுத்து பாருங்கள், உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க. ஆனால் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அமைத்து தரும். இந்த குரு பயிற்சியில் இது எப்போதுமே நடக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நான் நிறைய பார்த்துருக்கோம், நிறைய பேர் அவங்கள தேடி கேட்குறது எல்லாம் காசு கேட்டு தான் ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் தனுசு ராசி இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு அந்த நபர்கிட்ட இருந்து பணம் வராது, அது அவ்வளோதான். வேறு ஏதோ ஒரு மூலை மூலம் நீங்கள் வேலை செய்யறது மூலயமா இல்லை நண்பர் மூலம் வேறு ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு பாக்கியத்தை பொருளாதார உதவியை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே போல் என்னன்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரருக்கு குரு 7ல் இருக்குது. ஸோ அப்போ என்னன்னாக்கா வாழ்க்கை துணை மூலயமா உங்களை பார்க்குறாரு. அப்போ வாழ்க்கை துணை மூலியமாக பார்க்குறோம். வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு அனைத்து நன்மைகளும், பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு தங்கம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அது உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு வாங்கி கொடுப்பார். நீங்கள் சும்மா இருந்தாவே போதும், அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. அதே போல் தான் சொல்ல, இந்த காலகட்டத்தில் உங்களோட ஆன்மீகம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் சாமி கும்பிடலனாலும் உங்கள் வாழ்க்கை துணை சாமி கும்பிடுவார், அதோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவ்வளோதான். இதுதான் குரு பெயர்ச்சி. அப்போ என்னன்னாக்கா இதுக்காக நான் சாமி கும்பிடாமல் இருக்கணுமான்னு, அது நீங்கள் கும்பிட்றதும் கும்பிடாதும் உங்களுடைய விஷயம். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை பேரில் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயம் நடக்க போகுது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும். அவங்களுக்கு தேவையான நன்மைகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மை. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த 10 ரூபாய்க்கு மேலே 15 ரூபா உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுகம் சார்ந்த விஷயத்தில் அவ்வளோ ஒரு நல்லது நடக்க போகுது. வீடு வாங்கினோமா கண்டிப்பாக வாங்குவீங்க. வீட்டுக்காக ஒரு விரயம் என்பது இருக்குது. ஒன்று வீடு வாங்கி விரயம் பண்ணுவீங்க, இல்லை ஆல்ரெடி வீடு இருந்தால் ரெனிவேட் பண்ணுறதுக்காக ஒரு விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதே போல் என்னென்னா 7ஆம் இடத்துலேருந்து குரு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு லாபம் என்பது பெருகும். தொழில் ரீதியான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் லாபம் என்பது உண்டு. அதே போல் உங்களையும் பார்க்குறாரு. ஸோ அப்போ உங்களுக்கு நகை, தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. உங்களுடைய ஆன்மீகம் மிக சிறப்பாக இருக்க போகிறது. ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையே தான், தனுசு ராசிக்கார பரிகாரமே உங்கள் வாழ்க்கை துணையை நல்லா பார்த்துங்க. அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்க போகுது. ஸோ திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க நீங்கள் வரனை தேடி தான் போகணும். வரன்லாம் உங்கள் தேடிலாம் வராது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கை துணையை தேடி போக வேண்டிய விஷயமா இருக்குது. நீங்கள் மேட்ரிமோனியில் பண்ணாலும் நீங்கள் போய் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாழ்க்கை துணை என்பது இந்த காலகட்ட திருமணத்திற்கான நிகழ்வுகள் உறுதியாக நடக்கும். அதே போல் இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கும் நடக்குமானா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் என்பது உண்டு. ஏன்னா இந்த காலம் போன குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வீரிய குறைபாடெல்லாம் ஏற்பட்டிருக்கும் சில தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வீரியம் வந்து நல்லாயிருக்கும். குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா போன வாட்டி நிறைய விஷயங்கள் முயற்சி எடுத்து தோல்வி இருக்கும். நிறைய எடுத்தாங்க, ஒன்றுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு. இந்த காலகட்டம் அப்படி இல்லை. நீங்கள் எடுத்தக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இறைவனோட முழு பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட எல்லாமே சக்ஸஸ் அடைய போகிறது. ஸோ அதனால் நீங்கள் எடுத்த பொருளாதாரம் சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, வீடு சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த அனைத்து முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறப் போகிறது என்பதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதே போல் என்னக்கா கடன் மூலமாகவும் வருமானம் வரும். அப்போ கடன் மூலமாக வருமானம் வந்து கடன் அதிகமாக வாங்கிக்கலாமா, குறைவாக வாங்கிக்கோங்க. ஏன்னா திருப்பி நீங்கள் தான் கட்டணும். ஸோ அதனால் கடன் வாங்குவதை குறைத்து கொண்டீங்க. மேலும் உங்களுக்கு பொருளாதார வாய்ப்பு திடீர் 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 என்ற பொருளாதார விரயம். இப்போ அப்பப்போ திடீர்னு ஏதாவது சொந்தக்காரன் ஃபோன் பண்ணி ஏதாவது சிறு சிறு செலவுகளையும் வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இல்லை, அந்த செலவுகள் பல மடங்காக உங்களுக்கு வேறு ஒரு ரூபத்திலிருந்து கிடைக்க போகுது. அதனால் பொருளாதார விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த கவலையும் பட தேவை இல்லை. ஸோ ஏனென்றால் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளும் கிடைக்க போகுது. ஸோ அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது என்பது இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா பயணம், நீண்ட தூர பயணத்தில் போகும்போது திடீர் திடீர் என்று அந்த பொருளாதார விஷயங்களில் பாதிப்புகள் வரலாம். இல்லை பயணம் என்பதும் தடைப்படலாம். ஸோ அதனால் அதுக்கு சில பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கு உங்களுடைய ஆன்மீக பாத யாத்திரை போனீங்கன்னா அதில் ஒரு சிறு சிறு தடைகள் என்பது ஏற்படும். அந்த தடைகள்னால மன அழுத்தம் இல்லை மன உளைச்சல் இல்லை தூக்கமின்மை என்பது ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துங்க. இல்லைன்னா குறிப்பாக அந்த பாதம், ஏன்னா இதனால் என்ன ஏற்படும்னா அந்த பாதம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தங்கள் வரலாம். குறிப்பாக பாதம் சார்ந்த விஷயத்தில் இந்த நீர் வீக்கம் அந்த மாதிரியான பாதம், குறிப்பாக காலில் தனுசு ராசிக்காரர்கள் பாதம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வலி என்பது ஏற்படும். ஸோ அதே போல் என்னென்னாக்கா மேலும் என்னென்னா பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏன்னா பணம் வாய் நம்ம பேசுகிறோன்ற பேரில் காசு இருக்குதுன்னு சொல்லி அப்படியே பில்டப்பெல்லாம் பேசக்கூடாது. பேசுனா அதுவே பிரச்சனையாக மாறிடும். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையாக பேசணும். அதே போல் உங்கள் குழந்தைகிட்ட பேசுனீங்கன்னா கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விஷயம் அவர்களுக்கு மனதை பாதிப்பை ஏற்படுத்தலாம். இல்லை அந்த உறவுக்குள்ளேயே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. நடக்கும்போது பாதத்தில் கொஞ்சம் ஒரு அழுத்தம் வலி என்பது ஏற்படும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. இதுக்கு உங்களுக்கு பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம்னா தூக்கம்தான். முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் நல்லா தூங்குங்க. நீங்கள் தூங்குனாவே பாதி விஷயம் சொல்லும். ஏன்னா உங்களோட மனம் என்பது எப்படின்னா அப்படியே கற்பனை வேகத்தில் அப்படியே இருக்கும். அந்த கற்பனை, அந்த பிளான் ஆஃப் ஆக்ஷன் பிளான், இதை முடிச்சிடணும், இதை இந்த டைமில் முடிக்கணும், அந்த டைமில் முடிக்கணும். மனம் என்பது அப்படியே அந்த ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா மன அழுத்தத்தில் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், தூக்கம் குறைவாகிடும். அப்போ தூக்கம் குறைவாகும் போது உங்கள் உடல் உபாதைகளுக்கு வந்து வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயம் என்னென்னாக்கா தூக்கம் தான் முக்கியம். நீங்கள் நல்லா தூங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ தூக்கத்தை கடைப்பிடிங்க, வாழ்க்கை துணையை நல்லா பார்த்துக்குங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அதோட பல மடங்காக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகுது. ஸோ மேலும் உங்களுக்கு சிறப்பு வேணும்னா நீங்கள் வந்து பழனிமலை முருகனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். பழனி முருகனால் உங்களுடைய மனம் என்பது சிறப்பாக இருக்கும். நீங்கள் எண்ணிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே சித்தி அடையும். மேலும் நீங்கள் ஒரு சிவ வழிபாடை செய்யணும்னாலும் செய்யலாம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்களும் ஒரு முல்லைப்பூவை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இல்லை அருகம்புல்லை போட்டு போடலாம். இல்லை என்றால் நீங்கள் அருகம்புல் ஜூஸ் குடித்தா கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்க பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.